தனியார் மயத்தை கண்டித்து சென்னையில் ரிப்பன் மாளிகை வெளியே பதிமூன்று நாட்களாக இரவு பகலாக போராடி வந்த துப்புரவு பணியாளர்களை காவல்துறையினர் அதாவது குப்பைகள் போல தூக்கி வலுக்கட்டாயமாக அவர்களை வந்து கைது செய்து சென்னையின் பல்வேறு இடங்களில் அடைத்து வைத்திருந்தனர். தற்போது அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு காரணமாக காவல்துறையினர் கூறுவது, அதாவது நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டியிருப்பதால் அவர்களை நாங்கள் கைது செய்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த தமிழக அரசு நீதிமன்ற உத்தரவை இதுவரை மீறியதே இல்லையா என்ற கேள்வியோடு நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். அதாவது இரண்டு மண்டலங்களை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து துப்புரவு பணியாளர்கள் வந்து பதிமூன்று நாட்களாக இரவு பகலாக வெயில் மழை எதையும் பொருட்படுத்தாமல் கோரிக்கை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு அவர்கள் வந்து அறவழியில் போராடி வந்தார்கள். அப்படி இருக்கும் நிலையில் தமிழக அரசும் காவல்துறையும் சேர்ந்து ஒரு மூன்றாம் நபரை வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை பதிவு செய்து அதன் மூலமாக துப்புரவு பணியாளர்கள் போராடுவதில் தவறில்லை, அவர்கள் வந்து தமிழக அரசால் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போய் போராட வேண்டும் என்றும் அவர்களை வந்து கலைந்து செல்லுமாறும் நீதிமன்றம் வந்து உத்தரவிடுகிறது. இந்த நீதிமன்ற உத்தரவு வந்து துரதிருஷ்டவசமானது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நீதிமன்ற உத்தரவுகளை தமிழக அரசு இதுவரை தட்டியதே இல்லை, நாங்கள் வந்து மதிக்காமல் இருந்ததே இல்லை அப்படின்றது மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆறுநூறு போலீஸ்க்கு மேலே வந்து குவிச்சு ஒரு பதினஞ்சு பஸ்ஸை கொண்டு வந்து நிறுத்தி அந்த இடத்தையே வந்து ஒரு மாதிரி பதற்றமான சூழலுக்கு முதல்ல கொண்டு வந்தாங்க. இந்த ஈவினிங் டைம்லேயே அந்த அந்த பெரியார் சாலையை வந்து ஒரு வழி பாதையாக்கி மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்கி அங்கே வந்து அரசியல் கட்சிகளெல்லாம் வந்து வராங்க, லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்க, அவங்கெல்லாம் வந்து விடாமல் தடுத்து, அதாவது அவங்களால எந்த அளவுக்கு வந்து ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ண முடியுமோ கிரியேட் பண்ணாங்க. பொதுவாகவே நள்ளிரவு கைதுக்கு எதிராக திமுகவினர் வந்து பெரிய அளவில் பேசுவாங்க. ஆனால் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் இயங்குகிற அந்த காவல்துறை வந்து அந்த துப்புரவு பணியாளர்களை இரவு நேரத்தில் நள்ளிரவில் வந்து கைது செய்து அவர்களை வந்து அடக்குமுறையை ஏவி வலுக்கட்டாயமாக கைது செய்து த சென்னையின் பல்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இடங்களில் வந்து திருமண மண்டபங்கள், சமூக நலக்கூடங்கள்லாம் வந்து அடைச்சி வச்சாங்க. அந்த இந்த கைது நடவடிக்கை தான் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு வேதனையை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை முன்னின்று வழிநடத்தக்கூடிய வழக்கறிஞர் திரு பாரதி வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது ஆண் காவல்துறையினர் பெண் துப்புரவு பணியாளர்களை கைது செய்தார்கள். அவர்கள் வந்து அந்த ரவிக்கையெல்லாம் கிழிச்சாங்க, ம மார்பகங்களில் வந்து கையை வச்சு இழுத்தாங்க, அதுக்கு அது வந்து ரொம்ப மோசமாக செயல்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வேதனையோடு வந்து இந்த நம்மகிட்ட வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நேற்று நைட்டு வந்து என்ன சார் நடந்தது?
நேற்று நைட்டு சில கோர்ட்டில் வந்து தலைமை நீதிபதி அமர்வு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து நடைபாதையிலையோ ரோட்லையோ இருக்கக்கூடாது, அனுமதிக்கப்பட்ட இடத்துல நீங்கள் போராட்டம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க சார்.
அப்போது எங்களை எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட இடம்னு எதுவும் சொல்லலை. பேச்சுவார்த்தைக்குன்னு கூப்பிட்டு நீங்கள் வெளியே போகணும்னு சொன்னாங்க. இந்த இடத்துல நாங்கள் உங்களை அனுமதிக்கிறோம் அப்படின்ற விஷயங்களே அவங்க சொல்லலை, அவங்க தரப்புல.
ஓகே
நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு ஆயிரம் போலீஸாரை குவிச்சாங்க. அது ஆண் போலீஸார் தான் அதிகம். அவங்க பெண்கள்கிட்ட அவங்க ஜாக்கெட் எடுக்கிறது, ட்ரெஸ் எடுக்கிறது, மார்பல் கை தப்பாக நடந்துக்கிட்டாங்க. பாலியல் அத்துமீறல் ஈடுபட்டாங்க.
சார், இது வந்து இது வந்து இது வந்து பெரிய குற்றச்சாட்டு சார் இது.
அது எல்லாம் அடிச்சிருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. ஆமாம் சார், நிஜமாக தான் சொல்கிறேன்.
Okay okay.
இப்போ பெண்கள் சொல்லுவாங்க வந்து, எங்கே கூப்பிட்டாலும் சாட்சி சொல்லுவாங்க வந்து,
ம் ம் ம்
சொல்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஓகே.
அப்புறம் வந்து அடிச்சிருக்காங்க, காயப்படுத்திருக்காங்க, பெண் உட்பட சட்டையை கிழிச்சிருக்காங்க, பட்டனை கிழிச்சிருக்காங்க, சட்டையை கிழிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
பல பேருக்கு ரத்த காயம் இருக்கு, மருத்துவமனைக்கு போயிருக்காங்க.
ஓகே. ஆ
அது பிறகு எல்லாருமே வந்து வேளச்சேரி, திருவான்மியூர், இந்த பக்கம் நீலாங்கரை இங்க கூட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க ஆயிரம் பேரை. எங்களை இங்கே தான் வச்சிருக்காங்க.
இப்போ ஆக்சுவலாக வந்து சார் உங்களை வந்து இப்போ இது வந்து டிடென்ஷனா இல்லை கைதா சார்? இது
கைதுதான், கைதுதான்,
அரெஸ்ட் தான், அரெஸ்ட் தான்.
அரசு தான்.
ஓகே ஓகே சார், இப்போ உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் கோர்ட்ல முறையீடு செஞ்சிருக்கோம்.
சரிங்க சார்.
அவங்க அனுமதிக்கப்பட்ட இடம் சொல்லவே இல்லைன்னு,
ம்
அனுமதிக்கப்பட்ட இடம்னு சொல்லட்டும், நாங்கள் போராட்டம் பண்ண போறோம் தொடர்ந்து கோர்ட்டு சொல்லியிருக்கிறபடி.
இப்போ கோர்ட் கோர்ட்டு டைரக்ஷன் படி நீங்கள் வந்து மீண்டும் வந்து போராட்ட களத்துக்கு வர போறீங்க.
ஆமா,
இப்போ உங்கள் போராட்டம் தொடரும்.
நிச்சயமாக
ஓகே சார், ஓகே சார், ரொம்ப நன்றிங்க சார்.
சட்டத்துக்கு சட்டத்துக்கு உட்பட்டு.
சட்டத்துக்கு உட்பட்டு. ஓகே ஓகே ஓகே, நன்றிங்க சார். உங்கள் போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, நன்றி.
வழக்கமாக எப்பயுமே வந்து எல்லா இடங்கள்லையுமே ஊதிய உயர்வு கேட்டு வந்து போராடுவாங்க, இல்லை வந்து பணி நிரந்தரம் கேட்டு போராடுவாங்க. இங்கே வந்து நம்ம துப்புரவு பணியாளர்கள் வந்து ஐயா இருக்கிற ஊதியத்தை குறைக்காதீங்க, அதையே கொடுங்கன்னு கேட்டு போராடுறாங்க. இதை மாதிரி எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அவர்களை வந்து எந்த அளவுக்கு மன வேதனைகள் ஆழ்த்தி பதிமூணு நாட்களாக வந்து அவர்கள் வந்து ஒரே மனநிலையில் வந்து போராடுறாங்க அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அதாவது நபிகள் நாயகம்னு சொல்லியிருக்காரு, தொழிலாளர்கள் வந்து வியர்வை காயும் முன்பே அவர்களுக்கான கூலியை வந்து கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து திமுகவின் கூட்டணியில் இருக்கிற திரு ஜவஹர்லாலுக்கு தெரியுமா தெரியாதா? பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் தற்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. வழக்கெல்லாம் இருந்தால் இருக்கட்டங்க, இந்த துப்புரவு பணியாளரை வந்து நீங்கள் பணி நிரந்தரம் பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியிலையும் வந்து திமுக வந்து இவர்களை பணி நிரந்தரம் செய்வோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுங்கன்னு தான் இவங்க கேட்குறாங்க.
அந்த கேட்டு இந்த ஆரம்பித்த போராட்டம் கடைசியில் எப்படி தெரியுமா ஆகிப்போச்சு? எங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற சம்பளமே போதும், பணி நிரந்தரம் தொடர்பான வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்குது, அது இருக்கட்டும், எங்களை வந்து ராம்கிட்ட அனுப்பாதீங்க, நாங்கள் வந்து இப்போ இருக்கிற மாதிரியே வந்து நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு கொண்டு வச்சுட்டு அவர்கள் மீது அடக்குமுறையை ஏவினால் இது வந்து மனிதாபிமானமற்ற அரசு, சமூக நீதிக்கு எதிரான அரசு அப்படின்றது உண்மையாகுதா இல்லையா? அந்த தனியார் நிறுவனமான அந்த ராம்கி அப்படின்றது வந்து பல சலுகைகளை கொடுக்குறாங்க, அதனால் வந்து நீங்களாம் அங்கே போய் சேருங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் திரு சேகர்பாபு சொல்கிறாரு, அமைச்சர் திரு கே என் நேரு சொல்கிறாரு, மேயர் திருமதி பிரியா சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் வந்து ராம்கி நிறுவனத்துக்கு ஏஜென்ட் மாதிரி செயல்படுறீங்க? அந்த சலுகைகளை வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாதா? அவர்கள்லாம் உங்கள் தொழிலாளர்கள் தானே. ராம்கி நிறுவனத்துக்கு ஆள் பிடிக்கிற வேலையை விட்டுட்டு அந்த தொழிலாளர்களுக்கு தேவையான கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்டால் அதை வந்து உதாசீனம் பண்ணுறீங்க. கேட்டால் சலுகை கொடுக்குறாங்க சலுகை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இன்றைக்கி பசிக்குது, இந்த பசிக்கு சோறு போடுங்க, நாங்கள் வந்து இன்னும் ஒரு வாரம் கழிச்சு சாப்பிட்றது வேறு விஷயம். அவர்கள் வந்து இன்றைக்கி சலுகை கொடுப்பாங்க, சலுகை கொடுத்து ஆட்களை வந்து உள்ளே இழுப்பாங்க, இழுத்த பிறகு அந்த சலுகையை கட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் இந்த தொழிலாளர்களால் என்ன செய்ய முடியும்? இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்த முடியுமா? இல்லை போராட்டம் நடத்தினா வேலைக்கு வச்சுப்பாங்களா? துப்புரவு தொழிலாளர்களை கைது செய்த விதத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளரும் புரட்சி தமிழருமான திரு எடப்பாடியார் எடப்பாடியார் வந்து கடுமையாக கண்டிச்சிருக்கார். அவர்களின் நக்சலைட்டுகளா தீவிரவாதிகளா இந்த மாதிரி அவரை கைது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான வந்து கேள்விகளை வந்து அவர் கேட்டிருக்காரு. நந்தனம் கல்லூரி மாணவர்கள் வந்து கல்லூரி வாயிலில் மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அவர்கள் வந்து அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பியிருக்காங்க. நாங்கள் அவருக்கு இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவும் அரசுக்கு எதிராகவும் நடந்த அந்த போராட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் வந்து ஒன்றும் பிச்சை கேட்கல, அவர்கள் உரிமையைத்தான் கேட்கிறார்கள்னு சொல்லிட்டு அவர்கள் முழக்கம் எழுப்புறாங்க. இதற்கு வந்து உங்ககிட்ட பதில் இருக்கா? இந்த போராட்டம் மெல்ல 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 அப்படியே பரவி வரும் போல தெரிகிறது. ஆனால் இத்தனை கலைபரங்களுக்கு மத்தியில் முதல்வரும் அவருடைய புதல்வரும் இருவரும் சேர்ந்து கூலி படம் பார்க்குறாங்க. முதல்வர் வந்து ஒரு நாள் பார்க்குறாரு, புதல்வர் ஒரு நாள் பார்க்குறாரு. ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு ரிவ்யூ போடுறாங்க படத்தை பற்றி. அந்த போராட்டத்தில் இருக்கிற துப்புரவு தொழிலாளர்கள் மனநிலை வந்து என்ன மாதிரி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது. அவர்கள் வாழ்வாதாரத்துக்காக வந்து ரோட்டில் நின்று போராடிட்டு இருக்காங்க. அவர்களை வந்து குப்பை போல அள்ளி வீசுறீங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ போய் உக்காந்து கூலி படம் பார்த்துட்டு ரிவ்யூ போடுறீங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஆட்சிக்கு அழகாது, நல்ல நிர்வாகத்துக்கு அழகாது. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த அரசு வந்து மனிதாபிமானமற்ற அரசு, இது வந்து ஒரு கொடுங்கோல் அரசு, இது வந்து மன்னர் ஆட்சி, இது வந்து சமூக நீதிக்கு எதிரான அரசு அப்படின்னு சொல்கிறதுக்கு இதெல்லாம் தான் காரணமாக இருக்குது. ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோவோட நூற்றாண்டு நிகழ்ச்சி நடக்குது. அதில் போய் வந்து கலந்துக்கிறாரு. கம்யூனிஸ்டுகள் ஏற்பாடு செய்த செய்த நிகழ்ச்சி அது. அதில் போய் கம்யூனிஸ்டுகளை பார்த்து உங்களுக்கும் எங்களுக்கும் இருப்பது லட்சிய நட்பு, கொள்கை நட்பு, கோட்பாட்டு நட்பு, நான் எங்களில் பாதி கம்யூனிஸ்டுகள், என் பெயரே ஸ்டாலின் தான், இப்படிலாம் சொல்லிட்டு பேசிட்டு வரீங்களே. இந்த இடத்துல வந்து ஒரு டவுட் வருது எனக்கு. அதாவது கம்யூனிசம்ன்றது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதா அல்லது இவர்கள் சொல்வது தான் கம்யூனிசமா?
ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சியான இடதுசாரிகளில் திரு முத்தரசன் வந்து மரத்து போயிருக்காரு. அவர் எதுவுமே தெரியல, நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே தெரியல. திமுக வந்து ஆடுறாராம் ஆடுறாராமான்னா உடனே ஆட ஆரம்பிச்சிடுறாரு, கீழே குதினாலும் குதிச்சிடுறாரு. எதுவுமே தெரியாமல், அதாவது ஒரு கம்யூனிஸ்ட் வந்து எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த உதாரணம் அப்படின்னா திரு முத்தரசன் தான். தோழர் பே சண்முகம் ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்பப்போ வந்து கேட்குற மாதிரியாவது ஒரு பாவலாவது பண்ணுறாரு. சாம்சங் போராட்டத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய இடர்பாடுகளை வந்து சந்திச்சிங்க, உங்களால் வந்து அங்கே ஒரு தொழிற்சங்கம் கூட கட்ட முடியல. அப்படி இருக்கிற நிலைமையில இந்த முதலமைச்சரை கூட்டின்னு போய் நீங்கள் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோவோட விழாவை நடத்துறீங்கன்னு சொன்னால் உங்களது கம்யூனிஸ்ட் கோட்பாடு அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுதுல்ல. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, கூட்டணிக்காக கொள்கையை வந்து அறவே மறந்துட்டீங்க. துப்புரவு தொழிலாளர் வந்து நள்ளிரவில் கைது செய்யப்படுறாங்க, அதை பற்றி வந்து பெரிய அளவு அலட்டிக்கவே இல்லை இந்த இடதுசாரி கட்சிகள். தனியார் மயத்தை வந்து எதிர்த்து தான் வந்து அவர்கள் போராடுறாங்க. த தனியார் மயத்தை வந்து ஆதரிப்பதா எதிர்ப்பதா உங்கள் கோட்பாடுன்றது? ம் முதலாளித்துவத்தையும் தனியார் மயத்தையும் எதிர்ப்பது தான் கம்யூனிசம்ன்றது. அதுதானே இப்போ தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதை எதிர்த்து வந்து உங்களால் ஸ்ட்ராங்காக பேச முடியலையே, அந்த அளவுக்கு வந்து திமுகவோட கட்டுண்டு போயிருக்கீங்களே நீங்கள். தனியார் மயத்தை ஆதரித்து கொண்டே நானும் கம்யூனிஸ்ட் தான்ற மாதிரி முதலமைச்சர் பேசுறது வந்து மிகச்சிறந்த நகைமுரண். இன்றைக்கி வந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடக்குது. அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு நீதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வந்து செய்தியாளர் சந்திக்கிறாரு. செய்தியாளரை சந்தித்து தூய்மை பணியாளர்களுக்காக வந்து ஆறு சிறப்பு திட்டங்களை வந்து அறிவிக்கிறாரு. கருணாநிதி ஆட்சி காலத்துலாம் வந்து தூய்மை பணியாளர் நலவாரியம் அமைக்கப்பட்டது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தூய்மை பணியாளர்கள் மேல வந்து மிக மிகச்சிறந்த கரிசனத்தை வச்சிருக்காரு. இதுதான் வந்து இந்த இரவோடு இரவாக அவர்களை குப்பைகள் போல தூக்கி பேருந்துகளில் போட்டு வலுக்கட்டாயமாக கைது செய்து பெண்களை வந்து அசிங்கப்படுத்துறது தான் வந்து இந்த கரிசனமா? இது சொல்கிறதுக்கு திரு தங்கம் தென்னரசு அவர்களுக்கே வந்து நான் கூசி இருக்கும், வேறு வழி இல்லாமல் அவர் சொல்லியிருப்பார். என்னை வந்து எல்லாரும் அன்பாக வந்து அப்பான்னு அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்கிறாரு. இந்த இந்த இதுதான் வந்து அப்பாவின் லட்சணமா? தூய்மை பணியாளர்கள், அடித்தட்டு மக்கள், அதில் வந்து பெரும்பாலும் பட்டியலின மக்கள், அவர்கள் வந்து வாழ்வாதாரத்துக்காக போராடுறாங்க. எங்கள் சம்பளத்தை குறைக்காதீங்க, இருக்கிற சம்பளத்தை கொடுங்க, எங்கள் தனியார்கிட்ட ஒப்படைக்காதீங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போய் வந்து கூலி படம் பார்ப்பீங்க, என்னை வந்து எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க அப்படின்னுவீங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஹிட்டு, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் ஹிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு பேசிகிட்டு இருப்பீங்க. என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? பட்டியலின மக்கள் போராடினாங்கல்ல, பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், அவங்க அவர்கள் தானே துப்புரவு பணியாளர்களே, அவர்கள் வந்து போராடினாங்களே, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அப்பா இல்லையா? அவர்கள் உங்களுக்கு மகன் இல்லையா, மகள் இல்லையா? அவர்கள் இப்படித்தான் இரவு பகலாக இர இரவு நேரத்தில் நள்ளிரவு நேரத்தில் குப்பை போல தூக்கி பேருந்துகளில் அடைத்து வந்து கைது செய்வீர்களா? இது உங்கள் வீட்டு நடந்தாலும் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இதுதான் அப்பாவிற்கு அழகா? இந்த குடும்ப தலைவன் தான் அப்பான்றது. இந்த குடும்பம் வந்து தமிழ்நாடு அப்படின்ற குடும்பம் திரு மு க ஸ்டாலின் என்கின்ற அப்பாவின் தலைமையில் ஒரு சீரழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த கைது நடவடிக்கைக்கு மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்த பிறகு அவர்களை வந்து இப்போ சாயந்தரம் வந்து விடுவிக்கிறாங்க. விடுவிச்சுட்டா எல்லாம் நீங்கள் பண்ணது பூரா சரியாயிடுமா?
ஒன்றே ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் திமுக நண்பர்களே. இந்த திமுக ஆட்சியின் முடிவுரை, இந்த திராவிட மாடல் ஆட்சியின் முடிவுரை, இந்த சமூக நீதியற்ற ஆட்சியின் முடிவுரை சென்னை ரிப்பன் மாளிகையில் இருந்து எழுதப்பட்டு விட்டது என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள்.